January இருபத்தி ஒன்று. இன்றைய புனிதர் புனித ஆக்னஸ். புனித ஆக்னஸ் கிபி இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிறந்தார். அவர் பிறப்பாலே பேரழகியாக இருந்தார். தொடக்க கால திருச்சபையில் இருந்த எல்லோருக்கும், ஏன் புனித அகுஸ்தினார், புனித அம்ப்ரோசியாருக்கு கூட முன்மாதிரியான புனிதையாக ஒருவர் இருந்தார் என்றால் அது புனித ஆக்னஸை தவிர வேறு யாராலும் இருக்க முடியாது. ஆக்னஸ் சிறு வயதிலேயே தன்னை கடவுளுக்கு அர்ப்பணித்து அவர் ஒருவருக்காக வாழ்ந்து வந்தார். அவருக்கு பதிமூன்று வயது நடந்து கொண்டிருந்த பொழுது அதிகமான ஆண்கள் அவரை மணந்து கொள்ள விரும்பினார்கள். ஆனால் நம் புனிதையோ, நான் ஆண்டவருக்கு என்னை அர்ப்பணித்து விட்டேன், அதனால் யாவரையும் மணமுடிப்பதாயில்லை என்று சொல்லி மறுத்துவிட்டார். இதில் சினமடைந்த இளைஞர் ஒருவன் ஆக்னஸை கட்டி இழுத்துச் சென்று விபச்சார விடுதியில் சேர்த்தான். விபச்சார விடுதியில் நம் புனிதை அடைந்த வேதனைக்கு அளவே இல்லை. அந்த விபச்சார விடுதியில் நிறைய ஆண்கள் நம் புனிதையை தொட முயன்றார்கள். ஆனால் அவளுடைய முகத்திலிருந்து வெளிப்பட்ட பிரகாசமான ஒளியைக் கண்டு அவர்கள் மிரண்டு போய் பின்வாங்கத் தொடங்கினார்கள். யாராவது அவரை அணுகிச் சென்றால் அந்த ஒளி அவர்களை தாக்கி அவர்களை நிலைகுலையச் செய்தது. இதனால் அவரை அணுகிச் செல்ல யாவரும் பயந்தார்கள். இந்த வேளையிலும் கூட ஒருவன் ஆக்னஸிடம் நெருங்கிச் சென்று அவனுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொள்ள நினைத்தான். ஆனால் திடீரென்று ஒரு ஒளி தாக்க அவன் அந்த இடத்திலேயே குருடாகி போனான். இறுதியில் ஆக்னஸ் அவன் மீது இரக்கம் கொண்டு அவனுக்காக இறைவேண்டல் செய்து அவனுக்கு மீண்டும் பார்வை கிடைக்கச் செய்தார். இதற்கிடையில் கிபி முன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு ஆக்னஸின் மீது கோபம் கொண்ட ஒரு கூட்டம் அவரை கொன்று போட்டது. அவர் இவ்வுலகில் வெறும் பதிமூன்று ஆண்டுகளே வாழ்ந்தாலும் இப்பதிமூன்று ஆண்டுகளும் தன்னை இறைவனுக்கென அர்ப்பணித்தார். தன்னுடைய புனிதத்தில் உறுதியாயிருந்து தன்னை கடவுளுக்கு உகந்த நறுமணம் கமழும் பலியாக ஒப்பு கொடுத்தார். புனிதையின் உடல் ரோமை நகருக்கு வெளியே இருந்த அவருடைய பெற்றோரின் கல்லறைக்கு அருகே அடக்கம் செய்யப்பட்டது. கிபி அறுநூற்றி முப்பதாம் ஆண்டில் திருத்தந்தை ஹொனோரியுஸ் என்பவர் ஆக்னஸின் உடல் இருந்த கல்லறைக்கு மேலே ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்பி அவருடைய புகழ் உலகெங்கும் பரவச் செய்தார். புனித ஆக்னஸ் இளம் பெண்களின் பாதுகாவலியாக திகழ்கின்றார்.